வணக்கம் மேஷராசி அன்பர்களே, இது உங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாத ராசி பலன். உங்களுடைய ராசியின் முதல் வீட்டிலேயே உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் பகவானும், தனஸ்தானத்தில் குருவும், தைரியஸ்தானம் சொல்லக்கூடிய மூன்றாம் வீட்டில் சுக்கிரனும், நான்காம் வீட்டில் புதன், ஆறாம் வீட்டில் கேது, பதினொன்றாம் வீட்டில் சனி பகவானும், பன்னெண்டாம் வீட்டில் ராகுவும் அமைய உங்களின் ஜூலை மாத ராசி பலன் எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கலாம். செவ்வாய் பகவான் அவருடைய சொந்த வீடான முதல் வீடு, அதாவது மேஷ வீட்டிலேயே இருக்கும் நேரத்தில் நிறைய நன்மைகளை செய்தாலும் இந்த காலகட்டத்தில் அவர் ஒன்றில் இருக்க காரிய தடைகள் ஏற்படும், நோய் உபாதைகள் சற்று வந்து சேரும். அதே போல் எதிரிகளோட தொல்லையும் கொஞ்சம் இருக்கும். உங்களுடைய கைகளை விட எதிரிகளுடைய கை இந்த நேரத்தில் சற்று உயர்ந்தே இருக்கப்படும். குரு பகவான் அவர் இரண்டாம் வீட்டில் இருக்க, இரண்டாம் வீடு தனம் வீடுன்னு சொல்லுவாங்க, அந்த தன வீட்டில் இருக்க தன லாபம் உங்களுக்கு அதிகமாகும். அவர் அந்த தனஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு தொழிலில் நல்ல லாபத்தை கொடுப்பார். முன்னாடியே சொன்ன போல் உங்களை விட உங்களுடைய எதிரிகளுக்கு இந்த நேரத்தில் பலம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சுக்கிரன் சூரியன் ரெண்டு கிரகங்களுமே மூன்றில் சேர்ந்து இருக்கிறாங்க. இதன் விளைவாக உங்களுக்கு நண்பர்களுடைய ஆதரவு அதிகமாக இருக்கும். நட்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். உடல் நலத்தில் சற்று தொய்வு ஏற்பட்டாலும் அதனால் நீங்கள் பலவீனமாகாமல் உங்களுடைய வேலையில் சோர்வு இல்லாமல் நல்லபடியாக வேலையை பார்ப்பீங்க. உங்களுடைய சொந்தக்காரங்க மத்தியில் உங்களுக்கு மரியாதை அதிகம் ஏற்படும். குழந்தை பாக்கியம் இந்த நேரத்தில் கட்டாயமாக இருக்கும். புதிய பதவி, உல்லாசம் இதெல்லாமே உங்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் சுக்கிரன் சூரியனுடைய சேர்க்கையினால் கிடைக்கும். எதிர்பார்த்த பணவரவு வந்து சேரும். எந்த இடத்துக்கு நீங்கள் போனீங்கனாலும் உங்களுக்கு அங்கே நல்ல வரவேற்பு கிடைக்கும். புதன் நான்கில் இருந்து உங்களுடைய தாயின் உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றத்தை தரப்போகிறார். தன லாபத்தையும் அதிகமாக கொடுப்பார். மாணவர்களுக்கு படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நேரமாக இது அமைந்திருக்கிறது. நீங்கள் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம், சூரியன் சுக்கிரன் உங்களுடைய ராசியிலிருந்து மூன்றாவது இடத்துல ஒன்று சேர்ந்து இருக்கிற இந்த நேரத்தினால நீங்கள் சாஸ்திரம் அதிகமாக படித்து அதன் விளைவாக ஒரு வேலையை செய்தீர்களானால் மிகுந்த லாபத்தை பார்க்கலாம்.
ஆனாலும் ஒரு பிரச்சனைக்குரிய விஷயம் என்னென்னா, தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்லையும் வாய் தகராறுகளையும் நீங்கள் அதிகமாக ஈடுபடக்கூடிய இந்த நேரமானது சற்று உங்களுக்கு இந்த நிதானமற்ற தன்மையை கொடுக்கும் காரணத்தினாலும் தேவையில்லாத பிரச்சனைகளில் நீங்களாக போய் மாட்டிக்கிட்டு மன கஷ்டமும் பண நஷ்டமும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் ரொம்ப ஜாகிரதையாக இருந்துக்கோங்க. சங்கீதமும் சங்கீத வாத்தியங்களும் வேத சாஸ்திரங்களும் கற்று அதன் மூலமாக தொழில் செய்பவர்களுக்கு மிகப்பெரிய நன்மை இந்த ஜூலை மாதத்தில் காத்துட்ருக்கு. மொத்தத்தில் மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதமானது ஒரு நன்மை அளிக்கக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.